Chennai பழைய வண்ணாரப்பேட்டையில் துணிக்கடை உரிமையாளர்கள் மீது திமுக நிர்வாகி கொலைவெறி தாக்குதல் நடத்தி கடையை அபகரிக்க முயற்சித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இருபது லட்சம் ரூபாய் காவல்துறைக்கு லஞ்சமாக கொடுத்தால் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அபகரிக்கலாம் என்ற துணிச்சலுடன் திமுக நிர்வாகி செயல்பட்டது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் தனது இரு சகோதரர்களுடன் சேர்ந்து துணிக்கடை நடத்தி வருகிறார் மனோசங்கர். தாம் உண்டு தமது தொழில் உண்டு என்று மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ்ந்த அவர்களின் வாழ்க்கையில் தீய சக்தியாக நுழைந்துள்ளனர் திமுக வழக்கறிஞர் பிரிவு சென்னை வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜனும் அவரது கூட்டாளிகளான சரித்திர பதிவேடு குற்றவாளிகளான நிரஞ்சனும் லெனினும். ஆம், திமுகவையும் சொத்து அபகரிப்பையும் பிரிக்க முடியாதது என்பதை நிரூபிக்கும் விதமாக செயல்பட்டுள்ளார் திமுக நிர்வாகி ராஜன். சரித்திர பதிவேடு குற்றவாளிகளான நிரஞ்சன், லெனின் ஆகிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து மனோசங்கரின் கடை அருகே அமர்ந்து கொண்டு அந்த கடையை வேறொருவருக்கு வாடகைக்கு விடலாம் என்று திட்டம் தீட்டியுள்ளார் திமுக நிர்வாகி. கடையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் மனோசங்கரையும் அவரின் சகோதரர்களையும் மூன்று பேரும் மிரட்டியுள்ளனர். மேலும் நாங்கள் சொல்வதை கேட்கவில்லை என்றால் பெண்களை வைத்து பாலியல் தொந்தரவு கொடுக்க முயற்சித்ததாக காவல் நிலையத்தில் பொய் புகார் அளித்து உள்ளே தள்ளிவிடுவோம் என்றும் மிரட்டியுள்ளனர். அதோடு நிறுத்தாமல் மனோசங்கரையும் அவரது இரு சகோதரர்களையும் வெட்டி கொலை செய்து விடுவோம் என்றும் மிரட்டியுள்ளனர். அப்போது நான் வந்து நிற்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனில், நீ பார்த்துக்கோ என்று சரித்திர பதிவேடு குற்றவாளி திமுக நிர்வாகி ராஜனிடம் கூறிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
என்ன கதையை சொல்லு, இதுதான் மேட்ரு.
அதான் அதான் நாளைக்கு இது பாரு, நாளைக்கு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள வந்து உள்ள பூந்துடலாம்.
நான் வந்து எழுதி ரெடி பண்ணவனே ரெடி பண்ணவனே அதான் வரமாட்ற, இருட்டுலேயே வரமாட்ற, உள்ள பூந்துலான்ற வரமாட்டேன். நீ கரெக்டாக சொல்லு, நீ வரியா வரலையா?
நான் உள்ள வரமாட்டேன் ஐயா.
நான் உள்ள பூந்துலான்ற. அப்போ யாரும் வேணாம், யாரும் வேணாம், நான் ஒண்டி தான் வர போகிறேன், யாரும் வேணாம்.
லேடிஸுங்க எல்லாம் வருவாங்க, ஆண்கள் வருவான். ம்.
எனக்கு தானே எழுதி கொடுத்துக்கிற, லேடிஸ்க்கு எழுதி கொடுத்துக்கிற.
எங்க அம்மா வரட்டும், மணி அம்மா வரட்டும், எங்க சரி சரி, நீ உள்ள வந்து என்ன பண்ணுவ?
இப்போ யாருமே வர வேணாம், யாருமே வர வேணாம். நான் பொசிஷன் எடுக்கிறேன், நான் வைக்கிறேன்.
பொசிஷன் வந்து உள்ள சாமான போடணும். நான்
வேறு யாராவது மிரட்டியிருந்தால் எளிமையாக எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் மிரட்டியது திமுக புள்ளியாச்சே, எப்படி அச்சப்படாமல் இருக்க முடியும் என்று அஞ்சிய மனோசங்கர் திமுக நிர்வாகி ராஜன் மீதும் அவரது கூட்டாளிகளான சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் மீதும் ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் ஆளும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை என்பதைப் போல ராயபுரம் போலீசார் புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை.
இந்நிலையில்தான் திமுக நிர்வாகி ராஜன் அவரது கூட்டாளிகளான சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை வைத்துக் கொண்டு தனது கடையை ஆக்கிரமிக்க முயற்சி செய்து வருவதாக சென்னை ஆணையர் அலுவலகத்தில் சகோதரர்கள் மூன்று பேரும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் வீடியோ ஆதாரத்துடனும் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்தது கடையை அபகரிக்க முயலும் திமுக நிர்வாகி ராஜன் மீது சரித்திர பதிவேடு குற்றவாளிகளான நிரஞ்சன் மற்றும் லெனின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஆர் ராஜன் திமுக வழக்கறிஞர் அணியை சேர்ந்த துணை அமைப்பாளர். இவர் வந்து ஆரம்பத்திலே என்கிட்ட மாமூல் கேட்டு ரொம்ப தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணாரு. அந்த சொத்து வந்து எனக்கு, எங்க அண்ணனுக்கு, என் தம்பி மூணு பேருக்கும் சொந்தமான சொத்து. நீதிமன்ற உத்தரவுப்படி சொல்றேன். இந்த சொத்தை வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சொத்துல நாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் பங்கு வருது என்று ஒரு பொய்யான வழக்கு ஒன்று போடுறாரு. கடந்த ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திமுக வழக்கறிஞர் அணியை சேர்ந்த ராஜனும் சரித்திர பதிவேடு குற்றவாளியான நிரஞ்சன், லெனின் இவங்க எல்லாமே என்னோட காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற என்னோட காம்பவுண்டுக்குள்ள இருக்க படியில நைட்டு பதினோரு மணிக்கு வந்து உட்காந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க பழைய குற்ற வழக்குகள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்குங்கன்னு மிரட்டுறாங்க. பின்னாடி நின்று அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க அந்த லேடிஸ். நான் அந்த வார்த்தையை இது இங்க சொல்ல விரும்பல. பின்னாடி நின்று திட்டி இத்தனை லட்ச ரூபாய் பணம் கொடுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ரெண்டு வழியில மறைந்திருந்து மொத்தம் அந்த இடத்துல முப்பது பேர் சார். போலீஸ் வரவே இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு ஹண்ட்ரட் கால்ஸ்க்கு.
பாதிக்கப்பட்டவர்களின் புகாரை ஏற்று சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய காவல்துறை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமா அல்லது ஆளும் திமுகவினர் என்பதால் அவர்களது அராஜகத்திற்கு துணை போகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.